செயின்ட் ஜோசப் பெனடிக்ட் கோட்டோலெங்கோ. செயின்ட் ஜோசப் பெனடிக்ட் கோட்டோலெங்கோ, பெரும்பாலும் செயின்ட் ஜோசப் கோட்டோலெங்கோ என்று அழைக்கப்படுபவர், ஒரு இத்தாலிய கத்தோலிக்க பாதிரியார். ஏழைகள், நோயாளிகள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு சேவை செய்வதில் அவரது அசாதாரண இரக்கம் மற்றும் அர்ப்பணிப்புக்காக அறியப்பட்டவர். மே 3, 1786 இல் இத்தாலியின் பேட்மாண்டில் உள்ள பிராவில் பிறந்த கோட்டோலெங்கோ, பக்தியுள்ள கத்தோலிக்க குடும்பத்தில் 12 குழந்தைகளில் மூத்தவர். அவரது ஆரம்ப ஆண்டுகள் ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு உதவ விருப்பம் ஆகியவற்றால் குறிக்கப்பட்டன. இது அவரது வாழ்க்கையின் பணியை முன்னறிவித்தது. தனது படிப்பை முடித்த பிறகு கோட்டோலெங்கோ 1811 இல் ஒரு பாதிரியாராக நியமிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் அவர் ஒரு திருச்சபை பாதிரியாராக பணியாற்றினார். ஆனால் விரைவில் ஆதரவற்றோர் மற்றும் துன்பங்களை மையமாக கொண்ட ஒரு தீவிரமான ஊழியத்திற்கான அழைப்பை உணர்ந்தார். செயின்ட் வின்சென்ட் டி பாலின் முன்மாதிரியால் ஈர்க்கப்பட்ட அவர், இத்தாலியின் துரினில் பல்வேறு தொண்டு முன்முயற்சிகளை நிறுவி, ஏழைகள் மற்றும் நோயாளிகளின் பராமரிப்பில் தன்னை அர்ப்பணித்தார். 1828ஆம் ஆண்டில் கோட்டோலெங்கோ Little House of Divine Providence, Piccola Casa della Divina Provvidenza நிறுவினார். இது பொதுவாக கோட்டோலெங்கோ மருத்துவமனை என்று அழைக்கப்படுகிறது. இது அவரது மிகவும் நீடித்த பாரம்பரியமாக மாறும். முதியவர்கள், ஊனமுற்றோர், மனநோயாளிகள் மற்றும் தீவிர நோய்வாய்ப்பட்டவர்கள் உட்பட சமூகத்தின் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பினர்களுக்கு விரிவான சிகிச்சை அளிக்கும் நோக்கத்துடன் இந்த மருத்துவமனை நிறுவப்பட்டது. கோட்டோலெங்கோவின் தலைமையின் கீழ் மருத்துவமனை வேகமாக வளர்ந்தது. தேவைப்படும் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அதன் வசதிகள் மற்றும் சேவைகளை விரிவுபடுத்தியது. கோட்டோலெங்கோவின் கவனிப்பு அணுகுமுறையின் மையமானது ஒவ்வொரு மனிதனின் உள்ளார்ந்த கண்ணியம், அவர்களின் சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் இருக்கும் நம்பிக்கையாகும். ஒவ்வொரு நபரையும் அன்புடனும் மரியாதையுடனும் இரக்கத்துடனும் நடத்துவதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். மேலும் அவரது ஊழியர்களின் வேலையை ஒரு வகையான ஊழியமாக பார்க்க ஊக்குவித்தார். சமூகத்தின் மிகவும் ஒதுக்கப்பட்ட மற்றும் புறக்கணிக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு சேவை செய்வதில் பரவலான பாராட்டு மற்றும் ஆதரவை பெறுவதில் அதன் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்காக மருத்துவமனை அறியப்பட்டது. மருத்துவமனையைத் தவிர அனாதை இல்லங்கள், பள்ளிகள் மற்றும் வீடற்றவர்களுக்கான தங்குமிடங்கள் உட்பட பல பிற தொண்டு முயற்சிகளை கோட்டோலெங்கோ நிறுவினார். அவர் சமூக நீதி மற்றும் ஏழைகளின் உரிமைகளுக்காக அயராது வாதிட்டார். பெரும்பாலும் நிலவும் சமூக நெறிமுறைகள் மற்றும் வறுமை மற்றும் துன்பத்திற்கான அணுகுமுறைகளை சவால் செய்தார். கோட்டோலெங்கோவின் வாழ்க்கை பல சவால்கள் மற்றும் தடைகளால் குறிக்கப்பட்டது. நிதி சிக்கல்கள், சிவில் அதிகாரிகளின் எதிர்ப்பு மற்றும் தனிப்பட்ட சுகாதார போராட்டங்கள்.
இந்த சவால்கள் இருந்தபோதிலும் அவர் மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் உறுதியுடன் இருந்தார். அவரை தக்கவைக்க அவரது ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் தெய்வீக நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வைத்தார். அவரது வாழ்நாள் முழுவதும் கோட்டோலெங்கோ பொது மக்கள், மத சகோதரிகள் மற்றும் சக பாதிரியார்கள் உட்பட ஆதரவாளர்கள் மற்றும் ஒத்துழைப்பாளர்களின் பக்தியுடன் பின்தொடர்ந்தார். அவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு இரக்கமுள்ள கவனிப்பு பற்றிய அவரது பார்வையை நிறைவேற்றுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு துடிப்பான சமூகத்தை உருவாக்கினர். கோட்டோலெங்கோவின் குறிப்பிடத்தக்க சேவை வாழ்க்கை ஏப்ரல் 30 1842 அன்று முடிவுக்கு வந்தது. அவர் தனது 55 வயதில் காலமானார். அவரது மரணம் அனைத்து தரப்பு மக்களாலும் துக்கம் அனுசரிக்கப்பட்டது. 1934ஆம் ஆண்டில் போப் பியஸ் XI அவர்களால் முறையாக புனிதராக அறிவிக்கப்பட்டார். இன்று புனித ஜோசப் பெனடிக்ட் கோட்டோலெங்கோ நோயுற்றோர், ஊனமுற்றோர் மற்றும் கவனிப்பு மற்றும் இரக்கம் தேவைப்படுபவர்களின் புரவலர் துறவியாக மதிக்கப்படுகிறார். அவரது மரபு உலகெங்கிலும் உள்ள எண்ணற்ற தனிநபர்களையும் நிறுவனங்களையும் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றவும் மனிதகுலத்தின் முன்னேற்றத்திற்காக அயராது உழைக்கவும் தூண்டுகிறது.